ஏற்பாட்டாளர்களுக்கும் அதுக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் இந்த மண்டல குழு தலைவர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சொன்ன உடனே அவ்வளவு பேர் வந்தாங்க, உதவி செய்யலாம் அப்படின்னு எல்லாரும் வந்துட்டாங்க. இது ஒரு பெரிய ஒரு விழா, இதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் கட்டாயமா நம்ம துரைராஜ் சார் அவங்க பத்தி ரொம்ப பிரபலமான ஒரு அமைப்பை சார்ந்தவங்க, அதையும் தாண்டி நம்ம கட்டாயமா பாராட்டலாம். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், நான் இங்க வந்து 2000ல இருந்து இங்க இருக்கிற இந்த இதுல இருக்கிறேன். நான் 2007-8 வரைக்கும் அந்த வண்டிக்காரன் ஸ்ட்ரீட்ல மழை பெஞ்சிட்டா தண்ணியில தான் தவழ்ந்து போவோம். தண்ணியில அதற்கு ஒரு முழுமையான காரணம் சாருக்கு தான். அதனால அவரை கேளுங்க, அங்க இருக்கிறவர் சொல்லுவாங்க. அது அவ்வளவு உண்மையிலே கஷ்டம். அது அவர் இன்னொரு சொன்னாரு, அந்த நம்ம மசூதி காலனியில வந்து போடுறதுக்கு முயற்சி எடுத்து சில பல லட்சங்களை செலவு பண்ணி அதை அவர் போட்டிருக்கிறார். இன்னைக்கு மசூதி காலனி ஒரு அற்புதமான இடமா மாறி இன்னைக்கு எல்லாம் பொருளாதார மதிப்பெல்லாம் அங்க இருக்கிறவங்களுக்கு கூடி போச்சு. அதுக்கு பொருளாதார மதிப்பு கூட்டினவருக்கு காரணமே அவர் தான். அதனால எல்லாரும் சேர்ந்து இந்த வார்டு வேண்டிய அவசியமோ அல்லது வேறு எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு, பணி பண்ணியிருக்காரு. என்னுடைய பிரதிநிதியாக இருக்கிறார் என்பது மிக மிக மகிழ்ச்சியான விஷயம், பாராட்ட தகுந்த விஷயம். அதற்காக உங்களை வந்து ரொம்ப பாராட்டுறோம் சார், வந்து பாராட்டுறோம். ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நாயகர் யாருன்னு சொன்னா எங்களுடைய கருணாகரன் சார். அவரு தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணாரு. அப்புறம் எங்களுடைய
சார் அப்படியே பாருங்க, ஒரே நிமிஷம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம். ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. ஓகேண்ணா, அப்படியே ஒரே நிமிஷம். ஓகே, வாங்க. ஓகே ஓகே, வாங்க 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 வாங்க
சார் பரவாயில்ல, கொடுங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை.
வாங்க வாங்க.
போட்டோஸ் இதுலயே இருக்கு.
வாங்க.
வாங்க.
சரி, அப்படியே சாப்பாடு கொடுக்க ஆரம்பிக்கலாமே. அது வேறயா?
அண்ணா, இங்க வாங்க. கர்ணா அந்த போட்டோவா? அப்படியே பாருங்க. Okay sir, done. ஏன் கொஞ்சம் இப்படி வந்து அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக ப்ரோ, அப்படியே இங்க பாருங்க ப்ரோ, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், அப்படியே பாருங்க.
அப்படியே பாருங்க. ஆ, okay.
Okay sir, done.
Okay.